அண்மை செய்தியை பார்க்கிறோம். கோவையில் வரும் இருபத்தாறு மற்றும் இருபத்தேழாம் தேதிகளில் தவெக சார்பில் நடைபெறக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் தலைவர் விஜய் பங்கேற்க இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். அவரோடு பேசலாம். செந்தில், இப்போ இந்த மாநாட்டில் விஜய் பங்கேற்க இருக்கிறார். இந்த கருத்தரங்கத்தினுடைய முக்கியத்துவம் என்ன?
காயத்ரி, தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கருத்தரங்கமானது இந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கானதாக நடத்த இருக்கிறார்கள். குறிப்பாக இது மண்டலம் வாரியாக நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். முதலில் வந்து மேற்கு மா மண்டலத்தில் வந்து இந்த வாக்குச்சாவடி முகவர்களுடைய அந்த கருத்தரங்கத்தை தொடங்குகிறார்கள். இதில் விஜய் வந்து கலந்து கொள்கிறார். பார்த்தீர்கள் என்றால் இது இரண்டு நாட்கள் வந்து நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார் அக்கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த். அதில் பார்த்தீர்கள் என்றால் வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரு தினங்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி வளாகத்தில் இந்த கருத்தரங்கமானது நடைபெறுகிறது. ஏற்கனவே இவர்களுடைய இதை பார்த்தீர்கள் என்றால் இந்த சமீபத்தில் கூட சில விழாக்கள் நடந்தது. குறிப்பாக இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடந்தது. அதில் வந்து விஜய் கலந்து கொண்டு பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் அந்த நிகழ்வில் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது முகவர்களுக்கான மாநாடு வந்து நடைபெறும், வாக்குச்சாவடி முகவர்களுக்கான மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்திருந்தார் விஜய். இதில் முதல் கட்டமாகத்தான் இந்த கருத்தரங்கம் வந்து நடைபெறுகிறது. இதில் விஜய் வந்து கலந்து கொள்வார் என்றும் வந்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் வந்து ஆனந்த் வந்து அறிவித்திருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம் வெற்றி தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான செயல்பாடுகள் குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள் குறித்தும் அது தொடர்பாக கழகம் சார்ந்த நாம் மேற்கொள்ள வேண்டிய கடமைகள் குறித்தும் விளக்க உரை ஆற்ற உள்ளார் என்றும் அவர் வந்து அறிவித்திருக்கிறார். முதல் முறையாக சென்னையில் இல்லாமல் பிற மாவட்டத்தில் வந்து விஜய் கலந்து கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. இந்த மேற்கு மண்டலத்தில் பார்த்தீர்கள் என்றால் அந்த இரண்டு நாட்கள் இருபத்தி ஆறாம் தேதி ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் இருந்து வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும், இருபத்தி ஏழாம் தேதி கரூர், கோவை, திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் ஆனந்த் அறிவித்திருக்கிறார். காயத்ரி.
நன்றி செந்தில், விவரங்களை வழங்கியமைக்காக.